G.C.E (O/L) ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்ரீலங்கா ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், O level paper, English O level paper வந்து 16 கேள்வி இருக்குது, 16 கொஷின்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டில் 8 கொஷின்ஸ், செகண்ட் பார்ட்டில் 8 கொஷின். இதில் ஃபஸ்ட் கொஷனுக்கு வந்து 5 மார்க்ஸ், ஸ்கில் வந்து reading. Second question vocabulary 5 marks, third question vocabulary 5 marks, fourth question grammar and language functions 5 marks, fifth question reading 5 marks, sixth question writing 5 marks, seventh question reading 5 marks, eighth question writing 5 marks. அதில் ரைட்டிங்கில் உங்களுக்கு தெரியும், கண்டென்ட்டுக்கு 2 மார்க்ஸ், லாங்குவேஜுக்கு 3 மார்க்ஸ். எயித் கொஷின். அதே மாதிரி கொஷின் நம்பர் 6உம் வந்து நோட்டீஸ், அநேகமாக நோட்டீஸ் வரும், அல்லது அனௌன்ஸ்மெண்ட் அல்லது நோட். அதுலேயும் வந்து content 2 marks, language 3 marks. கண்டென்ட்னு சொன்னால் உள்ளடக்கம், லாங்குவேஜ்னு சொன்னால் மொழி. ஸோ ஃபஸ்ட் பார்ட்டில் 8 கொஷின், 8 கொஷின்ஸுக்கும் டோட்டல் மார்க்ஸ் 40. செகண்ட் பார்ட்டில் 9 வந்து ninth question vocabulary 5 marks, 10th question grammar and language function 5 marks, 11th question reading cloze test 7 marks, 12th question grammar and language functions 5 marks, 13th question reading 5 marks, question number 14 writing 10 marks. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டென்ட்டுக்கு 3 மார்க்ஸ். இது நான் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, எங்களோட வீட்டை வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் படிப்பிக்கிறதுக்கு எடுத்த நோட்ஸை தான் வீடியோ பண்ணி சும்மா போடுறேன். ஸோ இதில் என்னது அப்படின்ட்டுலாம் யோசிக்காதீங்க. கொஷின் நம்பர் 14இல் வந்து கண்டென்ட்டுக்கு 3 மார்க்ஸ், லாங்குவேஜுக்கு 3 மார்க்ஸ், ஆர்கனைசேஷனுக்கு 2 மார்க்ஸ், மெக்கானிக்ஸ் ஆஃப் ரைட்டிங்க்கு 2 மார்க்ஸ், டோட்டல் வந்து 10 மார்க்ஸ். கொஷின் நம்பர் 15க்கு வந்து reading 8 marks. Question number 16 வந்து ரைட்டிங் 15 மார்க்ஸ். இது வந்து கண்டென்ட்டுக்கு 5 marks, language 5 marks, organisation 2 marks, mechanics of writing 3 marks. So first part வந்து 40 மார்க்ஸும் 8 கொஷின்ஸ் இருக்கும், 40 மார்க்ஸ், 5 மார்க்ஸ் படி 8 into 5 40. Second part question number 9லேருந்து start பண்ணி 16 வரைக்கும் வரும், 60 marks, all together 100 marks.
2024லேருந்து 2015 வரைக்குமான கொஷின்ஸ் பார்த்துருக்குறேன், சம்மரைஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து ரீடிங் நான் ஸ்கில்ஸ் இருக்குது தானே, அதில் ரீடிங் ஸ்கில்ஸ் சம்மந்தமான கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டாக வருது. 2024இல் பிக்சர்ஸும் ஸ்டேட்மெண்ட்டும் தந்து உங்களை மேட்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் 2023இல் வந்து பிக்சர்ஸ் டிஸ்கிரிப்ஷன், 22ல் pictures and instructions, 21 pictures and places, 20 pictures and instruction, 19 notices with places, 18 places with description, 17 dialogue fill in the blanks, 16 dialogue fill in the blanks, 15 dialogue underline the suitable word. இது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஃபர்ஸ்ட் கொஷின். இப்போ நாங்கள் கொஷின் நம்பர் 2வை பார்க்கலாம். கொஷின் நம்பர் 2 பார்த்தீங்கன்னு சொன்னால் vocabulary 2024இல் fill in the blanks, ஒரு பேராகிராஃப் வந்து fill in the blanks வந்துருக்காங்க. 23ல் டயலாக் தந்து fill in the blanks வந்துருக்காங்க. 22லையும் 2024 2லையும் டயலாக் தந்து fill in the blanks. 2021இல் fill in the blanks ஒரு இன்விடேஷன், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 2020இல் டயலாக் தந்துருக்குறாங்க. 2019இல் டயலாக், 2018இல் ப்ரிப்பசிஷன்ஸ் தொடர்பான கொஷின்ஸ் வந்திருக்கு. 2017இல் கரெக்ட் ஆன்சரை நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும். 2016இல் வந்து எகெயின் ப்ரிப்பசிஷன்ஸ் டயலாக் தந்திருக்கு, அதில் ப்ரிப்பசிஷன்ஸ் தான் நீங்கள் போட வேண்டியிருக்கு. அப்போ ப்ரிப்பசிஷன் படிக்க வேண்டி இருக்குது. Next one completing the sentence 2015. இப்போ நாங்கள் கொஷின் நம்பர் 3யை பார்ப்போம். கொஷின் நம்பர் 3 vocabulary 2024இல் வந்து பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் தந்து fill in the blanks தந்துருக்காங்க. 2000 அதுக்கு 3 மார்க்ஸ். கொஷின் நம்பர் 3க்கு 5, சாரி கொஷின் நம்பர் 3க்கு 5 மார்க்ஸ். 2023இல் வந்து same picture description, 22 same, 21 same, 20 அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2016 வரைக்கும் அதே கொஷின் வந்திருக்கு. 15இல் ஜம்பிள் சென்டென்சஸ் அந்த உங்களுக்கு தெரியும், ஜம்பிள் சென்டென்சஸ்னால் வேர்ட்ஸை மாறி மாறி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை சரியாக அரேஞ்ச் பண்ணி ஒரு கிராமட்டிக்கல் சென்டென்ஸ் ஒன்றை ஃபார்ம் பண்ணணும். அது மட்டும் 2015இல் மட்டும்தான் சேஞ்ச் ஆகி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற எல்லாமே சேம் அதே கொஷின். என்ன கொஷின் சொன்னால் பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கு, வேர்ட்ஸ் தந்திருக்கிறாங்க, அதை வச்சு நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். இப்போ நாங்கள் கொஷின் நம்பர் 4 பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்ட்டில் ஃபோர்த் கொஷனுக்கு marks 5. Grammar and language function. Question number 4 பொதுவாக வாரது கிராமர் அண்ட் லாங்குவேஜ் ஃபங்க்ஷன். அந்த கொஷன் வந்துருக்கு உங்களுக்கு ப்ரிப்பசிஷன்ஸை ஃபில் இன் த பிளாங்க்ஸாக யூஸ் பண்ணணும். ஆனால் ப்ரிப்பசிஷன் இங்கே வந்திருக்கு. 2023லேயும் ப்ரிப்பசிஷன்ஸ் வந்திருக்கு. 2022ல் வேர்ப், கரெக்ட் வேர்ப் ஃபார்மை நீங்கள் சூஸ் பண்ணணும். 21ல் ப்ரிப்பசிஷன்ஸ், 20ல் ப்ரொனவுன்ஸ் வந்திருக்கு. 2019ல் given incorrect word, students have to write the correct word. உங்களுக்கு பிழையான சொல் தரப்பட்டு சரியான சொல்லை நீங்கள் மாற்றி எழுத வேண்டி இருக்கும். உதாரணத்துக்கு அங்கே வாஸ் தந்துருந்தாங்கன்னா சில நேரம் இஸ் வரலாம், அல்லது இஸ் தந்துருந்தாங்கன்னா வாஸ் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதே மாதிரி ஹேஸ் தந்திருந்தால் ஹேட் வந்திருக்கலாம், have தந்திருந்தால் ஹேட் வந்திருக்கலாம். ஸோ சரியானதை செலக்ட் பண்ணுறது தான் 2019இல். 2008இல் வந்து சரியானதை செலக்ட் பண்ணி நீங்கள் அதில் பார்த்து எழுத வேணும். 2017 மேட்சிங்காக இருக்குது. 2016லேயே மேட்ச் பண்ண சொல்லியிருக்கு. 2015இல் study the picture and students have to write the action in the past tense. அங்கே தரப்பட்டதில் நீங்கள் பாஸ்ட் டென்ஸில் வேர்பின் பாஸ்ட் டென்ஸில் அந்த பிக்சரை நீங்கள் அந்த கொஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ கொஷன் நம்பர் 4 பார்த்துட்டோம், கிராமர் அண்ட் லாங்குவேஜ் ஃபங்க்ஷன். அப்போ இதில் உங்களுக்கு ப்ரிப்பசிஷன்ஸ் கட்டாயம் நீங்கள் மறக்காம படிக்கணும், ப்ரோனவுன்ஸ் தெரிஞ்சிருக்கணும், வேர்ப் ஃபார்ம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள் கொஷன் நம்பர் 5, ஃபஸ்ட் பார்ட்டில் கொஷன் நம்பர் 5 பார்ப்போம். ஸ்கில் வந்து reading, marks 5. Match the topics and sentences. அப்போ டாபிக்ஸோட சென்டென்சஸை நீங்கள் மேட்ச் பண்ணணும். 2024ல் அப்படி வந்திருக்கு. 2023ல் நெக்ஸ்ட் இயர் வந்து அதுக்கு முந்தின year complete the table with the information. தரப்பட்ட இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கும் அந்த டேபிளில். அதே question complete the table with the information அப்படியே வருது 2018 வரைக்கும். 2017ல் கம்ப்ளீட்டிங் த டயலாக், ஒரு டயலாக்கை கம்ப்ளீட் பண்ணது வருது. 2016ல் Students have to guess and choose the word and write. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வேர்டு என்னன்னு கெஸ் பண்ணி நீங்களாக எழுத வேண்டி கேட்டிருக்கு. இது நான் வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணாதால இப்படி இருக்குது. நான் சும்மா தான் வீடியோ எடுத்து போடுறேன். 2015இல் வந்து மேட்சிங் வந்திருக்கு. இப்போ நாங்கள் கொஷின் நம்பர் 6க்கு போகலாம். Marks 5, writing skill. 2024இல் notice வந்திருக்கு. இங்கே வந்து கண்டென்ட்டுக்கு 2 மார்க்ஸ், லாங்குவேஜுக்கு 3 மார்க்ஸ். நீங்கள் தரப்படுற விஷயம் தொடர்பாக எழுதியிருந்தால் 2 மார்க்ஸ், உங்களோட மொழி நடை லாங்குவேஜ் ஒழுங்காக இருந்தால் 3 மார்க்ஸ் வரும், டோட்டல் 5. இப்போ அங்கே கம்ப்யூட்டர்ஸை பற்றி கேட்க நீங்கள் ட்ரீஸை பற்றி எழுதுனீங்கன்னா content 0, so no marks. அதே மாதிரி லாங்குவேஜும் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு சென்டென்ஸாவது இருக்கணும். ஸோ கொஷின் நம்பர் 6இல் வந்து ஃபஸ்ட் 2024இல் நோட்டீஸ் வந்துருக்கு. 23இல் announcement, railway announcement, notice, notice, அப்படியே கண்டினியூவாக நோட்டீஸ் வந்து நோட் வந்திருக்கு 2018இல். எகெயின் நோட்டீஸ், நோட்டீஸ், திரும்ப 2015இல் நோட். ஸோ நீங்கள் நோட் எழுதுறதுக்கும் நோட்டீஸ் எழுதுறதுக்கும் கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க வேண்டும். கொஷின் நம்பர் 7 பார்ப்போம். Reading 5 marks. 2024இல் வந்த question, read the para and answer. Read the paragraph and answer. அதே சேம் கொஷன் அப்படியே வருது. கொஷன் நம்பர் 7 பாருங்கள், நோ சேஞ்ச், அப்படியே கண்டினியூவாக 2015லேருந்து 2024 வரைக்கும் சேம் கொஷன் வந்திருக்கு. கொஷன் நம்பர் 7 அப்படின்னு என்ன செய்யணும்? ஒரு பேராகிராஃப் ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுறது, 5 மார்க்ஸ். கொஷன் நம்பர் 8 பார்த்தோம்னு சொன்னால் writing skill, content 2 marks, language 3. 2024இல் writing a paragraph, ஒரு ஏதாவது அது தரப்பட்ட டாபிக்ஸில் ஒரு பேராகிராஃப் எழுதணும், 50 to 60 words. Same question, question number 8 பார்த்தீங்கன்னா சேம் கொஷன் கண்டினியூவாக அப்படியே வருது, 50 to 60 words. இங்கே 50 வேர்ட்ஸ், அது வேர்ட்ஸில் நம்பர்ஸ் கவுண்டிங் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே 50 to 60 words. நீங்கள் கொஷன் நம்பர் 8க்கு ஒரு பேராகிராஃப் ரைட் பண்ணணும், தரப்பட்ட ஹெட்டிங்கை வச்சுக்கொண்டு. ஸோ நீங்கள் ஒரு பேராகிராஃப், ஒரு வசனங்கள் எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துக்கொள்ளுங்க.
Question number 19 வந்து vocabulary, 5 marks. Underline the correct word. உங்களுக்கு மூன்று வேர்ட்ஸ் தந்திருப்பாங்க. அதில் சரியான வேர்டை நீங்கள் செலக்ட் பண்ணி அண்டர்லைன் பண்ணணும். 2024இல் அந்த கொஷின் அப்படியே சேம் கொஷின் கண்டினியூவாக வந்து 2008இல் நீங்கள் செலக்ட் பண்ணி எழுத சொல்கிறாங்க. அதே இது 2017இல் சொல்லப்படுது. 2016இல் ப்ரிப்பசிஷன் தந்திருக்கிறாங்க உங்களுக்கு ஃபில்அப் பண்ண சொல்லி. 2015இல் பிழையான சொல்ல தந்து சரியான சொல்ல எழுத சொல்லியிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு இந்த கொஷன் நம்பர் 9. கொஷன் நம்பர் 10ஐ பார்த்தோம்னு சொன்னால் grammar and language function, 5 marks. Students வந்து என்ன செய்யணும்? சரியான கரெக்ட் வேர்ப் ஃபார்ம் எழுதணும். கொஷன் நம்பர் 10 2024இல் அப்படி இருக்குது. 2023லேயும் அதே மாதிரி கண்டினியூவாக அதே மாதிரி வருது. இங்கே வந்து 2020இல் பார்த்தீங்கன்னு சொன்னால் students have to make questions, answer is given. So இங்கே உங்களுக்கு விட தரப்பட்டிருக்கு. தரப்பட்ட விடைக்கு நீங்கள் கேள்வியாக மாற்றணும். ஸோ கேள்வியாக மாற்றுறதுக்கு படிச்சுக்கொள்ளுங்க. தரப்பட்ட வசனத்தை கேள்வியாக, கேட்கப்பட்ட கேள்வியாக, ஒரு கேள்வியாக மாற்றுறதுக்கு படிச்சுக்கொள்ளணும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டட் ஸ்பீச். ரிப்போர்ட்டட் ஸ்பீச் வந்திருக்கிறாங்க 2019இல். அதுக்கு பிறகு த்ரீ வேர்ட்ஸ், மூன்று வேர்ட்ஸ் தந்திருக்காங்க. அதில் நீங்கள் ஒன்றை செலக்ட் பண்ணி ஆன்சர் பண்ணணும். Select the phrases and write next year. அதுக்கு பிறகு select the similar meaning to the phrases given. தரப்பட்டதுக்கு same meaning, அதே அர்த்தம் உள்ள சொல்ல கண்டுபிடிச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். Select the word and fill in the blanks. நீங்கள் சரியான சொல்ல கண்டுபிடிச்சு ஃபில் இன் the blanks பண்ணணும். ஸோ கொஷன் நம்பர் 10 வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ கட்டாயம் reported speech important, note, notice important, paragraph writing important, question, formation of question is important. So இது கொஷன் நம்பர் 10. நெக்ஸ்ட் நாங்கள் கொஷன் நம்பர் 11ஐ பார்த்தோம்னு சொன்னால் ரீடிங் பேங்க் க்ளோஸ் டெஸ்ட். அதாவது கொஷன் நம்பர் 11க்கு மார்க்ஸ் 5, 7 மார்க்ஸ். கொஷன் நம்பர் 11க்கு marks 7. Fill in the blanks, same question. அடுத்த வருஷமும் fill in the blanks, vocabulary, same question, same question, same question. கடைசியாக 2015இல் மட்டும் ஒரு டிக்ஷனரி பேஜ் தந்து அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. ஒரு டிக்ஷனரி பேஜை தந்து அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. மற்ற எல்லா இயர்லேயும் சேம் கொஷின் வந்திருக்கு. Question number 11, 7 marks. Next question number 12, grammar and language function, 5 marks. Underline the correct verb phrase. Verb phrase நீங்கள் சரியான verb phrase select பண்ணி அண்டர்லைன் பண்ணணும். அடுத்த வருஷமும் அதே, அதுக்கு முதல் வருஷமும் அதே இது வந்திருக்கு. Selecting the subordinating conjunction and fill in the blanks. இங்கே வந்து சபோர்டினேட்டிங் கன்ஜங்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணணும். மற்றது கரெக்ட் வேர்ப் ஃபார்ம் செய்யணும். Write the correct verb form வந்து சேம். ஸோ வேர்ப்ஸ் தெரிஞ்சிருக்கணும். வேர்ப்ஸ்ட அந்த 5 ஃபார்ம்ஸும் தெரிஞ்சிருக்கணும். எந்த டென்ஸுக்கு எந்த ஃபார்ம் யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ரிப்போர்ட்டட் ஸ்பீச் வந்திருக்கு எகெயின். திரும்பவும் ரிப்போர்ட்டட் ஸ்பீச் வந்திருக்கு. பிறகு வேர்ட்ஸ் தந்திருக்காங்க ஃபில்அப் பண்ண சொல்லி. ஸோ கொஷின் நம்பர் 12 கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. Next question 13, 5 marks, reading. Match the headings with the paragraph. தரப்பட்ட ஹெட்டிங்கோட அந்த பேராகிராஃபை மேட்ச் பண்ணுறது. சேம் கொஷன் வந்து 2018 எஸ் ஒரு டிக்ஷனரி பேஜ் தந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி ஆன்சர் பண்ண கேட்டிருக்கு. அடுத்தது ஒரு போயம் தந்து ரீட் பண்ணி ஆன்சர் பண்ண கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரூல்ஸ் சில தந்து அதை நீங்கள் செப்பரேட் பண்ணணும், ரீட் பண்ணி செப்பரேட் பண்ணணும். மற்றது கரெக்ட் வேர்ப் ஃபார்ம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கொஷின் நம்பர் 13 சில மாற்றங்கள் இருக்குது. கொஷின் நம்பர் 14 பார்த்தோம்னு சொன்னால் 10 மார்க்ஸ், ரைட்டிங் கண்டென்ட்டுக்கு 3 marks, language 3 marks, organisation 2 marks, mechanical writing 2 marks, total 10 marks. Letter writing, letter ரைட்டிங்கில் உங்களுக்கு கண்டினியூவாக பை சார்ட் பார் சார்ட் வருது. Venn diagram வரல, பை சார்ட்டும் பார் சார்ட்டும் கண்டினியூவாக வந்து கொண்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா pie chart bar chart pie chart bar chart. So pie chart bar chart எழுதுகிற தொடர்பாக அந்த வேர்ட்ஸை நீங்கள் என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், எப்படி எழுதணுன்றதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் கொஷின் நம்பர் 14 வந்து pie chart or bar chart.
Question number 15 பார்த்தோம்னா reading, read the text and answer the questions. ஒரு பெரிய ஒரு பேராகிராஃப், ஒரு ஸ்டோரியோ ஏதோ ஒன்று தந்து அதை ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு வந்து 8 மார்க்ஸ். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பேப்பர் பார்த்துருப்பீங்க. சேம் கொஷன் அப்படியே 2015 வரைக்கும் same question. So no change. 2015இல், sorry, 15 question, 15th question வந்து கண்டினியூ அதே தான், ஒரு பேராகிராஃப் தந்து ஆன்சர் பண்ணுறது. லாஸ்ட் கொஷன், கொஷன் நம்பர் 16க்கு மார்க்ஸ் 15 மார்க்ஸ். இதில் வந்து writing skill, content 5, language 5, organisation 2, mechanics of writing 3 marks. இதில் நீங்கள் காமனாக பார்த்தா article, essay, speech, story writing கண்டினியூவாக வந்து கொண்டிருக்கு. இதில் 2013லேயும், சாரி, 2022 3லேயும் 2023லேயும் சேம் கொஷின் வந்திருக்கு. 22 article, speech, essay describing what happen, past டென்ஸில் என்ன நடந்தது, லாஸ்ட் வீக் என்ன செய்தீங்க என்றது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு வித்தியாசமாக. ஸோ என்னென்ன டென்ஸில் என்னென்ன எழுதணுன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. ஆர்டிக்கல், ஸ்பீச், ஆர்டிக்கல்ண்டா கட்டுரை மாதிரி தான். ஆர்டிக்கல், ஸ்பீச் என்றா பேச்சு, எஸ்ஸே என்றா கட்டுரை, டிஸ்கிரைபிங் என்றா டிஸ்கிரைபிங் what happen என்ன நடந்தது என்றதை எழுதணும். ஒரு நீங்கள் லாஸ்ட் வீக்கோ லாஸ்ட் மந்த்தோ என்ன நடந்தது அந்த விஷயம். Next one article, speech, essay, dialogue கேட்டிருக்காங்க. டயலாக் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து same article, speech, essay, dialogue. அடுத்தது வந்து article, essay, speech, story, article, essay, story, dialogue, article, speech, essay, story, article, speech, essay, dialogue, article, speech, essay, dialogue. So same question number 16 வந்து ஒரு பெரிய ரைட்டிங் ஸ்கில். ரைட்டிங் ஸ்கில்லில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த கிட்டத்தட்ட நீங்கள் சென்டென்ஸ் ஃபார்மேஷனை பழகிட்டீங்கன்னு சொன்னால் எந்த இதுக்கும் எப்படி கேள்வி வந்தாலும் ஆன்சர் பண்ணலாம். என்னென்ன விஷயங்களுக்கு எந்த டென்ஸ் யூஸ் பண்ணுறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ப்ரெசன்ட் டென்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவீங்க, பாஸ்ட் டென்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவீங்க, ஃப்யூச்சர் டென்ஸ் எங்கே யூஸ் பண்ணுவீங்கன்றது தெரியலைன்னு சொன்னால் சென்டென்ஸ் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் வரலாம். ஸோ இவ்வளோதான் கொஷின்ஸ். இப்போ நான் திரும்ப கடைசியாக சுமார் சமரைஸ் சொல்கிறேன். 2024லேருந்து, அதாவது 2015லேருந்து 2015 to 2024 வரைக்கும் நடந்த ஸ்ரீலங்காவில் OL paper வந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு கிட்டத்தட்ட அந்த என்ற தொடர்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக நான் இது எழுதலை. என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எழுதுனதை நான் சும்மா வீடியோ பண்ணி போடுறேன், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் என்றதால். ஏன்னா கன பேருக்கு இது விளங்குறதில்ல, கன ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாது என்னென்ன கொஷின் வருது, எப்படி வருது, என்னென்ன ஃபார்மேட். கன ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு தெரியும், பிழையான சொல்ல சரியான சொல்லாக மாற்றணுமன்ற கொஷின் கன பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் அப்படின்லாம் இருக்குன்றதை உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். எகெயின் ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து reading skill, second first question 5 marks reading, second 5 marks vocabulary, third 5 vocabulary, fourth 5 grammar and language function, fifth 5 marks reading, sixth 5 marks writing, seventh 5 marks reading, eighth 5 marks writing, ninth 5 marks vocabulary, 10th 5 marks grammar and language function, 11th 7 marks reading and bank cloze test, 12th 5 marks grammar and language functions, 13th 5 marks reading, 14th 10 marks writing, 15th 8 marks reading, 16th 15 marks writing. That's all. Thank you students. Thanks for watching.